அடுத்ததாக பட்டிமன்றம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் சகோதரர்களையும் பாஸ்டர்களையும் பாஸ்டர்மார்களையும் புதுவாழ்வு அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபையின் சார்பாகவும் புதுவாழ்வு பெண்கள் ஜெபக்குழுவின் சார்பாகவும் உங்களை அனைவரையும் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இப்பொழுதும் ஒரு சிறப்பு பட்டிமன்றத்தை நம்ம இப்போ பார்க்க போறோம். நேரம் ரொம்ப அதிகமாக இல்லாததுனால சுருக்கமாக நம்ம பார்க்க போறோம். விசுவாசம் கிறிஸ்தவர்களுடைய அடித்தளமே விசுவாசம்தான். விசுவாசத்திலிருந்து தான் எல்லாமே நமக்கு ஆரம்பமாகுது. விசுவாசத்தினால தான் நம்ம ஓட்டத்தையும் முடிக்க போறோம் அப்படின்றது நமக்கு எல்லாரும் தெரிஞ்ச ஒன்று, அறிஞ்ச ஒன்று. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், 1000 ஆண்களும் சரி 2 பெண்களும் சரி ஒரு கலவரத்தை உருவாக்குறதுக்கு. கரெக்டு தானா? ஏதாவது மாற்றம் இருக்குதா? ஆனா அதே பெண்கள் ஆண்களுக்காக பேச வந்திருக்காங்க. இப்போ எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? இப்ப கூட விசுவாசத்தில் சிறந்தவர்கள் ஆண்களே என்று 3 சகோதரிகளும், விசுவாசத்தில் சிறந்தவர்கள் பெண்களே என்று சொல்லி 3 சகோதரிகளும் இப்ப பேச வந்திருக்காங்க. நாம் யாவரும் அவங்கள கரங்களை தட்டி வரவேற்போம். இப்போ நம்ம எல்லாரையுமே நம்ம கேட்டீங்கன்னா விசுவாசத்துல சிறந்தவங்க பெண்களேன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் கை தூக்குவீங்க. ஏன்னா எல்லாருமே பெண்கள் கூட்டம், பெண்கள் குழுவா நம்ம நடத்துறதுனால இப்ப நம்ம எல்லாருமே அதை தான் நினைப்போம். சரி, இப்போ வந்து விசுவாசத்தில் சிறந்தவர்கள், ஏன்னா முதல்ல ஆண்களே ஆரம்பிப்போம். ஏன்னா ஆதாம்ல ஆரம்பிச்ச இந்த பூமியானது அதே ஆணுனாலேயே நம்ம
பேச வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கு நான் வணக்கத்தை சொல்றேன். இங்க வந்திருக்கிற எல்லா சகோதரிகளுக்கும் மெசேஜ் கொடுக்க வந்து மெசேஜ் அம்மாவுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். இந்த இடத்துல ஒரு விவாதம் நடக்குது. அது என்ன விவாதம்னா, விசுவாசத்தில் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா? இப்ப எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்புல தான் நான் பேச முடியும். அதனால தயவு செய்து எல்லாரும் என்னை மன்னிக்கணும். முதலாவது விசுவாசத்தில் சிறந்தவர்கள் ஆண்கள் தான் அப்படின்றத நான் இந்த இடத்துல பேச வந்திருக்கேன். ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தல் வரைக்குமே எல்லாருமே விசுவாசத்தில் சிறந்தவங்க ஆண்களை பத்தி தான் நம்ம நிறைய படிக்கிறோம். முதலாவது பாத்தீங்கன்னா ஏனோக்கை பார்க்கலாம். ஏனோக்கு தேவனோட சஞ்சரித்தார், தேவனோட சஞ்சரித்தார், விசுவாசத்தினாலே எடுத்துக்கொள்ளவும் பட்டார். ஆனா ஏவாளை பாருங்க, ஏவாள ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் படைச்சாரு. ஆண்டவர் பேசுனதை கேட்டாங்க, ஆண்டவரோட சத்தத்தை கேட்டாங்க, அவரோட பேசினாங்க. ஆனா தேவன் விலக்கப்பட்ட கனிய சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா? சாப்பிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு விசுவாசம் இல்லைங்க. அப்ப எப்படி ஏவாளை பத்தி ஒரு ஸ்திரீயை பத்தி இந்த கூட்டத்துல இருக்கிறவங்க பேச வந்திருக்கலாம்? தயவு செய்து சொல்றேன், இங்க வந்து உட்காந்துக்கோங்க. இப்பவே அடுத்து ஒருத்தரை பார்க்கலாம், ஈசாக்க பார்க்கலாங்க. இப்ப எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னா நிறைய பேர் பேசுவாங்க. அப்ப யாருங்க ஜெபிக்கணும்? நான் தானே ஜெபிக்கணும். ஆனா ஈசாக்கு என்ன பண்ணாரு? ரெபெக்காளுக்காக ஆண்டவரிடத்துல போய் விசுவாசமா ஜெபித்தாருங்க. ஜெபிச்சதுனாலதான் ரெண்ட குழந்தைய வாங்கினாங்க விசுவாசத்தினால. அடுத்து
ஆண்களுக்கு அதிகமான கைத்தட்டல் வருது.
பாத்தீங்கன்னா தாவீது வந்து அந்த ஜனங்களை வந்து பயமுறுத்தினா, இஸ்ரவேல் ஜனங்களை 40 நாள் இரவு பகல வந்து பெலிஸ்தன் வந்து பயமுறுத்தினாங்க. ஏங்க அந்த ஊர்ல வந்து அந்த ஊர்ல பெண்களே இல்லையாங்க, ஜெபிக்கிற பெண்கள் இல்லையா? தாவீது ஒரே ஒரு ஆண் மட்டுமா இருந்தாரு. அப்ப எங்கெங்க போனாங்க அந்த பெண்கள் எல்லாம்? சொல்லுங்க சகோதரிகளே, எங்க போனாங்க? ஆனா தாவீது கூழாங்கல் எடுத்துக்கின்னு நீ நிந்திக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் வரேன்ட்டு ஒரே ஒரு கூழாங்கல் சபை இடிச்சிங்களா? அப்ப விசுவாசத்தில் சிறந்தது பெண்களா ஆண்களாங்க? ஆண்கள் தான். அடுத்து ஒருத்தரை பார்க்கலாம். விசுவாச பட்டியல்ல ஆபிரகாம் தான் ஆதி தகப்பன்னு என்னோட பைபிள்ல இருக்கு. நடுவர் அவர்கள் உங்க பைபிள்ல என்ன இருக்கு? சாராள்னா இருக்கு, ஆபிரகாம் தானே இருக்கு. அந்த ஆபிரகாமை குறிச்சு பார்க்கலாங்க. 100 வயசு வரையும் குழந்தை இல்லாம கேட்டு வாங்கி 100வது வயசுல ஆண்டவர் சொல்றாரு, அந்த குழந்தைய எனக்கு பலி கொடுன்னு. ஆபிரகாம் எதனா பேசினாரா? பேசல. அவங்க மனைவி கிட்ட கூட சொல்லலைங்க. சொல்லியிருந்தா அந்த அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க? நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஏப்பா அது தேவ சத்தம் இல்ல, அதை நீ கேட்காத, நானே கஷ்டப்பட்டு பெத்த அந்த குழந்தை போய் பலி கொடுக்குறியே அப்படின்னு கண்டிப்பா அவரோட மைண்டை டைவர்ட் பண்ணிருப்பாங்க. விசுவாச பட்டியல ஆபிரகாம் பேர் வந்திருக்காதுங்க. குடும்பத்துல பிரச்சனை வந்திருக்கும். ஆனா அவர் என்ன பண்ணாரு? ஞானமா நடந்துக்கினாரு. தேவன் பேசினாரு, நான் செய்யறேன்ட்டு வேலைக்காரங்களை கூட்டு போனாரு. வேலைக்காரங்களை மலை கீழே நிக்க வைக்கிறாரு. நீங்க இங்கேயே நில்லுங்க, நானும் பிள்ளையானாலும் பலி செலுத்திட்டு திரும்ப வருவோம் அப்படின்னா என்னங்க? புரியுதாடா? புரியுதாடா? வந்தாங்களா இல்லைங்களா? வந்தாங்கங்க. அப்ப விசுவாசத்தில் சிறந்தது ஆண்கள் தானே. அடுத்து யோபு மாத்திரம் உங்களுக்கு முன்னாடி நான் வைக்க விரும்புறேன். யோபு வந்து ரெட்டத்தனியான ஆசீர்வாதம் பெற்றாருந்தாங்க எல்லாருக்கும் தெரியும். யோபோட மனைவி என்ன சொன்னாங்க? ஏன் இன்னும் உத்தமத்துல இருக்கிற, தேவனா தூசிட்டு செத்து போனாங்க. ஆனா யோபு என்னங்க பண்ணாரு? நன்மையை வாங்கினா தீமையை வாங்குவேன்னு சொல்லி விசுவாசமா இருந்தாரு. தன் பிள்ளைங்களுக்காக வாரம் வாரம் என்ன பண்ணாரு? பலி செலுத்தினாரு. அவர் எப்படி விசுவாசிச்சாரோ ஆண்டவர் ரெட்டத்தனியா கொடுத்தாரா இல்லைங்களாங்க? இதெல்லாம் விடுங்க, லைவா ஒருத்தங்களை நான் உங்களுக்கு கொண்டு வரேன். நம்ம சகோதரி சுகிதாண்டி இருக்காங்க இல்லைங்களா? அவங்க பெண்ணு தானேங்க, அவங்க பிரேயர் நடத்துறாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்றது யாரு?
ஆண்களே, ஆண்களே.
விசுவாசத்துல சிறந்தவர்கள் ஆண்களே என்று சொல்லி ரொம்ப கை ரோஷமா நல்ல கரங்களை தட்டுனீங்க. எனக்கே இப்ப ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை விசுவாசத்துல சிறந்தவர் ஆண்களே. ஆனாலும் சகோதரிக்கு மீண்டுமா ஒரு கைத்தட்டலை கொடுத்து, அல்லது விசுவாசத்தில் சிறந்தவர்கள் பெண்களே என்று சொல்லி எனக்கு இடதுபுறமா இருக்கிற அருமையான சகோதரி ஜாய் அவர்களை நாம் கரங்களை தட்டி நாம்.